மார்கழி மாதம் பிறப்பையொட்டி மதுரை கூடல் நகர் பெருமாள் கோயிலில் அதிகாலை முதலே திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
எந்த டிவி? தந்தி டிவி. தந்தியா?
இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் ஜெகநாதன் வழங்கிட கேட்கலாம். ஜெகநாதன், வணக்கம். மதுரை கூடல் நகர் பெருமாள் கோயிலின் சிறப்பம்சங்கள் என்னென்ன, பக்தர்களின் வருகையை ஒட்டி என்னென்ன ஏற்பாடுகள் அங்கு செய்யப்பட்டிருக்கிறது, விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். மார்கழி மாதம் என்றாலே புனிதமான மாதம் என்று கூறுவார்கள். குறிப்பாக இறை வழிபாட்டிற்காகவே ஒரு மாதம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்று கூறினால் அது மார்கழி மாதம் என்றுதான் பொருந்தும். இந்த மார்கழி மாதத்தில் பார்த்தீர்களானால் குறிப்பாக அதிகாலையிலே இருந்து வீட்டு வாசலில் கோலமிட்டு திருப்பாவை மற்றும் திருவைபவ பாடல்களை பாடி சங்குகளை ஊதி கோவில்களுக்கு சென்று வழிபடுவார்கள். பொதுவாக அனைத்து விதமான கடவுள்களையும் இந்த அதிகாலையில் எந்திரிச்சு அவர்கள் வழிபடுவது வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். வீட்டு வாசலில் வண்ண கோலங்கள் போடுவதால் செல்வத்தையும் தெய்வீக சக்தியையும் வரவேற்கும் என்று அது அதன் பொருத்தம். அதன் காரணமாகவே பார்த்திருந்தால் இந்த மார்கழி மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த இறை வழிபாட்டிற்காகவே இங்கு மக்கள் அதிகாலையில் எந்திரிச்சு இந்த கோவிலுக்கு வரக்கூடிய காட்சிகள் நம்மால் பார்க்க முடிகிறது. மேலும் இந்த கோவிலில் வந்து இறை வழிபாடுடன் இந்த பஜனை பாடல்களும் பாடி இந்த இறைவனுக்கு அவர்கள் செலுத்தக்கூடிய, அவர்களை தங்களை அர்ப்பணிக்கக்கூடிய காட்சிகள் நம்மால் பார்க்க முடிகிறது. தற்போது நம்முடன் பக்தர்கள் இருக்கிறார்கள், அவர்களிடம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். இந்த மார்கழி மாதத்துல நீங்க இந்த இறை வழிபாடு குறிப்பாக அதிகாலையில எந்திரிச்சு கோவிலுக்கு வந்திருக்கீங்க, பிளஸ் வந்து பஜனைகள் பாடல்கள் எல்லாம் பாடிட்டு இருக்கீங்க. இது எப்படி இருக்கு? எத்தனை ஆண்டு காலங்களா அது நடந்துகிட்டு இருக்கு?
நாங்கள் இது ஒரு நூறு ஆண்டு காலமாக எங்கள் முன்னோர்கள் இந்த பஜனை மார்கழி மாத உதயகால பக்த சபைன்னு வச்சு நூறு ஆண்டுக்கு மேலே பண்ணிகிட்டே இருக்கோம். இது வந்து காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு குளிச்சுட்டு இந்த பனியில் குளிச்சுட்டு முத வந்து இந்த கூடலகர் பெருமாள் கோவில் சௌராஷ்டிரா மகாஜன ச பக்த கோஷ்டி மார்கழி மாத பக்த கோஷ்டின்னு ஒன்று ஆரம்பித்து அந்த நூறு வருஷத்துக்கு முத இருந்து ஆளுக்கு ஐம்பது பைசா ஐம்பது பைசா போட்டு இந்த கோஷ்டி ஆரம்பித்து அந்த மாதிரி ஒரு அமைப்பு ரெடி பண்ணி எல்லா கோயில்களுக்கும் போயிட்டு வருவாங்க. தெற்கு கிருஷ்ணன் கோவில், கூடலக்க பெருமாள் கோவில், மதனகோபால் சாமி கோவில், இந்த கோயிலுக்கெல்லாம் போய் பஜனை பாடி கீர்த்தனை, பெருமாளுடைய கீர்த்தனைகள் நாமங்களை பாடி வருவாங்க. அவங்களுக்கு பக்த சேவார்த்திகள் என்ன செய்யணுமோ செய்வாங்க. அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குவாங்க. நம்ம சௌராஷ்டிரா வெங்கடராமண பாகவதர், நாயகி சுவாமிகள் இவங்கெல்லாம் பாடின கீர்த்தனையை வச்சு தான் நாங்கள் வந்து நூறு வருஷமாக இந்த பஜனை பண்ணிகிட்டே இருக்கோம். இதே மாதிரி கோயில் சுற்றி இங்கே திருமாட வீதியில் ஒரு அனுமார் கோயில் இருக்குது. அது ஒரு நானூறு வருஷத்துக்கு முதல் இருந்து இருக்குது. அதுவும் நல்லா சிறப்பாக ந நடத்துகிறாங்க.
நீங்க சொல்லுங்க, இந்த அதிகாலை எழுந்திரிச்சு இந்த மார்கழி மாதத்துல இந்த இறை வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு என்ன மாற்றங்கள் ஏற்படுது பொதுவா?
எப்போவுமே மார்கழி மாதம்ங்கிறது வந்து ஒரு சிறப்பான மாதம். மாதங்களில் மார்கழி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மார்கழி மாதத்தில் வந்து நம்ம காலையில் எந்திரிச்சு அந்த சூரிய ஒளிக்கு முன்னாடி நம்ம எந்திரிக்கும் போது நம்மளுடைய தேகம், மண், உள்ளம், மனம் எல்லாமே வந்து ஒரு பண்படுத்தப்பட்டு ஒரு பக்குவமாக ஆகும். மனிதனுக்கு எவ்வளவு நோய் இருந்தாலும் இந்த மார்கழி மாதத்தில் முப்பது நாட்களும் அதிகாலை எழுந்து குளித்துவிட்டு நம்ம சுவாமி பிரகாரம் செய்துவிட்டு நாம் நினைத்த கிடைப்பதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதெல்லாம் செய்து வரும் மாதம் இந்த மாதம். இந்த மாதத்தில் நாம் பஜனை பஜனை கோஷ்டிகளையும் நாங்கள் நிறுவியுள்ளோம். பஜனை கோஷ்டி எதற்காக என்றால் அவர்கள் அதிகாலையில் எழுந்து அந்த பஜனை செய்து ஒவ்வொரு தெரு தெருவாக ஒவ்வொரு கோவில் கோவிலாக போகும் பொழுது மக்கள் உடனே வெளியே வந்து அவர்களை ஆதார ஆதாரித்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறார்கள். மார்கழி மாத விழிப்புணர்வுங்கிறது மக்கள் நலமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம் என்று நான் கூறிக்கொள்கிறேன்.
நீங்க சொல்லுங்கம்மா, ஒரு பெண்ணா அதிகாலையில் எழுந்திரிச்சு இப்போ குளிச்சுட்டு வீட்டு வாசல்ல அந்த கோலம் போடக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா, இது எந்த அளவுக்கு இந்த மார்கழி மாதத்துல நீங்க நன்மையா உணர்றீங்க?
மார்கழி மாதத்துல இருந்து கோலம் போடுறது வந்து முதல்ல வந்து பூமாதேவியை வழிபடுறது, அது நெதமும் செய்வோம். இந்த மார்கழி மாசத்துல காலையில செஞ்சு கோயிலுக்கு வந்தது, கோயில்லையும் நல்ல கோலங்களும் போட்டு இது பண்ணோம். இந்த கோயில் வந்து கூடலூர் பெருமாள் வந்து அஷ்டாங்க விமானம் பொருந்திய கோவில். இதெல்லாம் வந்து நாங்கள் இங்கே இந்த கோயிலை தரிசனம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். நான் அடியேன் வந்து நான் வந்து முனிச்சால சீனிவாச பெருமாள் கோயில்ல இருந்து தான் நான் இங்கே சன்னதியில தான் வீடு. நான் குழந்தை பருவத்திலேருந்து நான் பார்த்துட்டே இருக்கேங்க. சௌராஷ்டிர பிராமணால் பாகவதால் வந்து இந்த மாதிரி மற்ற நேரங்களில் உள்ள வந்து பிரதர்சனம் பண்ணுவாங்க. இந்த மார்கழி மாசத்துல வந்து பஜனை செஞ்சுட்டே பாகவதாள்கள் எல்லா சந்திலையும் வலம் வந்து வருவாங்க. அது வந்து கேட்கறதுக்கும் நல்லா இருக்கும். பஜனை கிரேசி பாத் அப்பை என்ன எங்க பெரியோர்கள் நடனகோபால் நாயகி சுவாமிகள் பஜனை கரிசி பஜனை பஜனை செஞ்சாதான் சாப்பாடு கிடைக்கும் அப்படி ஒரு இது. ரொம்ப நன்றி தந்தி டிவிக்கு.
இந்த மார்கழி மாதத்துடைய சிறப்புகளை அவங்க பேசினதை கேட்டிருப்போம். குறிப்பாக இந்த மார்கழி மாதத்துல வந்து கோவில்கள் பார்த்தீங்கன்னா அந்த நடைகள் திறப்பதில் வந்து அவங்க மாற்றங்கள் செஞ்சிருக்கு. குறிப்பாக மதுரையில் வந்து மீனாட்சி அம்மன் கோவிலில் இந்த மார்கழி மாதம் திருப்பள்ளி எழுச்சி பூஜைகள் பார்த்தீங்கன்னா இன்று தொடங்கி ஜனவரி பதினைந்தாம் தேதி வரைக்கும் நடைபெறுது. இந்த நாட்களில் அதிகாலை பக்தர்களுக்கு திருஞான சம்பந்த சன்னதி முன்பாக பார்த்தீங்கன்னா வழக்கம் போல திருஞானப்பால் வழங்கப்பட இருக்கிறது. மேலும் மார்கழி மாதத்தை ஒட்டி இந்த கோவில் வெளிக்கோபுர கதவுகள் அதிகாலை மூன்று முப்பது மணிக்கு திறக்கப்பட்டு உச்சிக்கால பூஜை முடிந்து நண்பகல் பன்னிரண்டு மணி வரைக்கும் நடை சாத்தப்படும் என்று கூறியிருக்காங்க. பின்னர் மீண்டும் மாலை நான்கு மணிக்கு நடை திறக்கப்பட்டு இரவு ஒன்பது மணிக்கு பல்லக்கு புறப்பாடாகி பூஜைகள் ஆரம்பமாகி இரவு ஒன்பது முப்பது மணிக்குள் பூஜைகள் முடிவடைந்து கோவில் நடை சாத்தப்படும் என்று கோவில் நிர்வாகம் அறிவிச்சிருக்காங்க. அதே போல முக்கியமான கோவிலாகக்கூடிய கூடலநகர் பெருமாள் கோவில்ல இந்த மார்கழி மாதத்தை ஒட்டி இன்று முதல் ஜனவரி பதினைந்தாம் தேதி வரைக்கும் அதிகாலை நான்கு மணிக்கு நடை திறக்கப்படும். மேலும் கோவில் அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு விஸ்வரூப தரிசனம், ஐந்து மணிக்கு திருப்பள்ளி எழுச்சியை தொடர்ந்து வழக்கமான பூஜைகள் நடைபெறும் என்று கூறியிருக்கிறார்கள். பகல் பதினோரு முப்பது மணிக்கு நடை சாத்தப்படும். பின்னர் நான்கு மணிக்கு நடை திறக்கப்படும் என்று அறிவிச்சு எட்டு முப்பது மணிக்கு நடைகள் சாத்தப்படும் என்று கூறியிருக்காங்க. இது போன்ற இந்த மார்கழி மாதம் இந்த இறை வழிபாட்டுக்கென்றே இந்த தனிப்பட்ட ஒரு மாதம் இருக்கின்றது பக்தர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த மாதம் அவர்கள் இந்த இறை வழிபாடு செய்வதற்கு அவர்கள் மகிழ்ச்சியாக தங்களை உணர்கிறார்கள் என்பது தெரிய வந்திருக்கிறது.
மார்கழி மாத பிறப்பை ஒட்டி மதுரை கூடல் நகர் பெருமாள் கோயிலில் அதிகாலை முதலே திரளான பக்தர்கள் வந்தனர். களத்திலிருந்து செய்தியாளர் ஜெகநாதன் தெளிவான தகவல்களை வழங்கினார். நன்றி ஜெகநாதன். பக்தர்களும் பலர் அவர்களுடைய விருப்பத்தை தெரிவித்தனர். இருவருக்கும் நன்றி.
ஒரு கோடியே இருபத்தைந்து லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க eight nine three nine triple eight three seven eight. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.